உங்கள் ஹோம் அண்ட் ஆஃபீஸ்க்கு இன்டீரியர் பண்ணுறதுக்கு ப்ளைவுட்டுக்கு பக்காவான ஆல்டர்னேட்டிவான மெட்டீரியல் தேடிட்டு இருக்கீங்களா? ஸோ க்ரீனோவாபிளாஸ்ட் யூபிவிசி மெட்டீரியல் தாங்க அதுக்கு ஆன்சர். ஸோ இந்த க்ரீனோவாபிளாஸ்ட் யூபிவிசியில் வந்து பார்த்தீங்கன்னா, எனக்கு வந்து என்ட்ரி லெவலில் இருக்கணும், பட் ஆனால் பியூர் கிளாசி ஃபினிஷிங்கில் இருக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிட்டு இருந்தீங்கன்னா, ஸோ நம்ம கிட்ட கிளாசி ஃபினிஷிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா டிசைன் அண்ட் பிளைன் கலர்ஸ் வந்து 7 kg செக்மெண்ட்டில் வந்து நம்மகிட்ட அவைலபிளாக இருக்குது. இல்லை எனக்கு வந்து டெக்ஸ்சர் ஃபினிஷிங்கில் பிளைன் கலர்ஸ் வேணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? ஸோ நம்ம கிட்ட டிஃப்ரெண்ட்டான டெக்ஸ்சர் ஃபினிஷிங் வந்து பிளைன் கலர்ஸில் வந்து 7 kg செக்மெண்ட்டில் அவைலபிளாக இருக்குது. இங்கிலீஷ் கலர்ஸ் கொஞ்சம் ராயல் லுக்கில் டிஃப்ரெண்ட்டான ஷேட்ஸில் வேணும்னு நீங்கள் நினச்சிட்டு இருக்கீங்களா? ஸோ அதுவும் நம்மக்கிட்ட டெக்ஸ்சர் ஃபினிஷிங்கில் சேம் 7 kg செக்மெண்ட்டில் அவைலபிளாக இருக்குது. இல்லை எனக்கு வந்து ஹாலில் பூஜா கேபினட் பண்ணணும், ஹால் பார்ட்டிஷன் பண்ணணும், டிவி யூனிட் பண்ணணும், பட் ட்ரெடிஷ்னல் லுக்கில் இருக்கணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? ஸோ ட்ரெடிஷ்னல் லுக்கில் இருக்கிற உட்டன் கிரைன்ஸ் மாடலும் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. எனக்கு வார்ட்ரோப்ஸில் வந்து யூனிக்கான பேட்டர்ன்ஸ் யூஸ் பண்ணி ஷட்டர்ஸ் எல்லாமே மேக் பண்ணணும்னு நீங்கள் நினச்சிட்டு இருந்தீங்க அப்படின்னா, ஸோ அந்த யூனிக்கான டிசைன்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா டெக்ஸ்சர் ஃபினிஷிங்காக நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. ஸோ இதில் பர்ஃபெக்டான, அதாவது பட்ஜெட் எனக்கு பிரச்சனை இல்லை, பட் ஹெவியாக இருக்கணும், பக்காவான ஆல்டர்னேட் மெட்டீரியல் வேணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 9 kgs and 12 kg செக்மெண்ட்டில் மார்பிள் அண்ட் கிரானைட் ஃபினிஷிங்ஸில் வந்து நம்மக்கிட்ட யூபிவிசி மெட்டீரியல்ஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. ஸோ இன்னுமே வந்து நான் எங்கேயுமே பார்க்காத டிசைன்ஸ் வந்து ஒரு நல்ல ஃபினிஷிங்கில் உங்கள் வீட்டு வார்ட்ரோப்பில் நீங்கள் இருக்கணும்னு நினச்சிட்டு இருந்தீங்கன்னா, ஸோ இந்த சாண்ட் ஃபினிஷிங்கை வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இதோட ஃபினிஷிங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஃபீல் பண்ணுறதுக்கு அவ்வளோ நல்லா இருக்கும். ஸோ ப்ரீமியமான லுக் வேணும் அப்படிங்கும்போது சாண்ட் ஃபினிஷிங்கில் வார்ட்ரோப் நம்மளால் மேக் பண்ணிக்க முடியும். ஸோ இந்த மெட்டீரியல்ஸ் எல்லாத்தையுமே யூஸ் பண்ணி உங்கள் வீட்டுக்கு இன்டீரியர் பண்ணணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள். தமிழ்நாடு முழுவதுமே இந்த மெட்டீரியல்ஸ் எல்லாமே செல்லிங்க்கு அவைலபிளாக இருக்குது. டீலர்ஷிப்பும் வேக்கண்ட்டில் இருக்குது. ஸோ உங்களுக்கு யாருக்காவது டீலர்ஷிப் வேணும் அப்படின்னாலும் ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள்.